அன்பு சகோதர சகோதரிகளே உங்களை ஆண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன்

ஒரு ஆச்சரிய காரியம் என்னவென்றால் உலகத்தின் சகல தேசங்களிலும் உள்ள தமிழ் தெலுங்கு பேசும் மக்களை நாம் தொடர்பு கொள்ளும்படியாகவும் அவர்களுக்கு அவருடைய அன்பை பெறவும் தேவன் நமக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் ఒక సంతోషమైన విషయం ఏంటంటే అంతర్జాతీయంగా ఉండే తమిళ్ తెలుగు మాట్లాడే వాళ్ళు భాష భాషల వారు అందరినీ మనం మనం వాళ్ళ కలిసేదానికి ఒక తరుణాన్ని ఈ పరిచర్య ద్వారా ఇచ్చినందుకు ప్రభుకేశస్తులు కురిగా సౌదీ ఆస్ట్రేలియా అమెరికా పోండ దేశ తమిళ తెలుగు கேட்கிறார்கள் என்று தெரிகிறது முக்கியங்க சவுதி அரேபியா ஆஸ்திரேலியா அமெரிக்கா உன்ன மன பாஷ தமிழ் தெலுங்கு மாட்டே வாழந்தும் சுவார்த்தனை விட்டுனாருக்கு தெரிய தெரிய வச்சு நீங்கள் இந்த செய்தியினாலே ஆசீர்விக்கப்பட்டால் எங்களுக்கு தெரியப்படுத்த முடியும் பாய் கேட்டுக்கொள்கிறோம் அது எங்களுக்கு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும் మా సువార్త వలన మీరు ఆశీర్వదింపబడితే దాని గురించి మాకు వెంటనే తెలియజేయండి మేము కూడా ప్రభువును మీతో కలిసి మహిమ పరుస్తాం వచనం చులుగరదు యోహాను రాసిన మూడవ పత్రిక ఒకటవ అధికారం పదకొండవ వచనం ఇలా సెలవిస్తుంది

விஞ்ஞான உலகில் கூட நீங்கள் இதை செய்தால் இது நடக்கும் என்று சொல்கிறார்கள் వైజ్ఞానికంగా కూడా ఇది ఒక చేస్తే దానికి ప్రతిఫలం ఇలా ఉంటుందని ఆ శాస్త్రవేత్తలు చెప్తుంటారు ప్రభు మనం దేనిని అనుసరిస్తున్నాము అన్నది గురించి ఆయన చాలా దీర్ఘంగా చూసే ప్రభుగా ఉన్నాడు కార్యం పెట్టుదల వాళ్ళకే అనుసరణ లేకపోతే దాని దేని వెంబట మనం వెళ్తున్నాం అన్నది చాలా ముఖ్యమైన కార్యం మన జీవితం தீமையை பின்பற்றக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது செடுக்காரியான அனுசரிக்க கூட நாம் சாதாரணமாக ஒரு நபரையோ அல்லது ஒரு தவத்தையோ பின்பற்று மனம் தலைவர்கள் ஆத்மீய நாயக்குழு விளையாட்டு வீரர்கள் சினிமா சினிமா ஆக்டர் இப்படிப்பட்ட వాళ్ళని మన வாழ்க்கை நாங்கள் எ அவர்கள் செய்கிற நல்ல காரியெல்லாம் கட்டு தேர்ந்து அவர்களை போல பரிசு வாழ்க்கை அனுசரித்தோம்

சில தீமைகள் கொஞ்சம் தோயவுகான அது ஒன்று தோன்றும் அது ஏன் காதலே பரவாயில்ல அனுக்குமோ ஆனால் முடிவில் உபத்திரம் கஷ்டத்தையும் கொடுக்கும் கஷ்டம் உங்களுக்கு வாழ்க்கையில் ఒక కార్యత తీర్మానికి ఇంతకి ముర్పట్టాల నల్లదే మాత్రం తెలుసుకోండి ఈ రోజు మీ జీవితంలో ఒక తీర్మానం తీయాలంటే అది మంచి తీర్మానం మట్టికే మీరు తీయండి నల్ల ఉరవు కట్ట ఉరవు ఉలగతలే ఇరుకుందన ఈ లోకంలో మంచి సంబంధాలు చెడ్డ సంబంధాలు అని ఉన్నాయి నల్ల పడిపు కట్ట పడిపు ఇరుకుందన మంచి చదువు చెడ్డ చదువు అని ఉంది నల్ల తొడిలు కట్ట తొడిలు ఇరుకుందన మంచి వ్యాపారం చెడ్డ వ్యాపారం అని ఉంది నల్లదే తెలుసుకోండి మంచిదే తెలుసుకోండి మీరు తీమయాన ఒక அதிகமான பணம் சம்பாதிக்கிற ஒரு கிறிஸ்தவத்தை சொல்லுகிற சிலர் உலகத்தில் உள்ள போதை பொருட்கள் சாராய கடை கூட வைத்திருக்கிறார்கள் మళ్ళీ సారాయం అమ్మే చోట వాళ్ళు అలాంటి వ్యాపారాలు చేస్తున్నారు

நிலைவரமற்றது வாழ ஆசீர்வாதம் கூட தற்காலிகமானதே நன்மையை தெரிந்து கொள்ளுங்கள் மஞ்சதே தெளிசுக்கோண்டி நலமானதை செய்ய தீர்மானம் எடுங்கள் மஞ்சு செயில தீர்மானம் செட் வாட்டி அனுசரிச்சா என்றால் தான் மனித கௌகலு நன்மையான விஷயத்துல உறுதியாயிருங்கள் மஞ்சள் காரியாலே ஜீவி

தீர்மானம் உலகத்துக்கு அடுத்த காரியங்களுக்கு உங்களை ஒப்பு கொடுக்காதீர்கள் அப்பகிச்சக்கி உலகத்துக்கு அடுத்த தொழில்களில் சிக்குக்கோ கண்டிப்பா பிரியமானது கண்டுபிடித்து அதை செய்யுங்கள் பிரபுக்கு எது பிரீத்தரமோ தான் தெளி ஜீவி அனுசரிச்சு அப்படி நல்ல தீர்மானம் எடுக்கிற மக்களை ஆண்டவன்

உலகத்துல நன்மைகள் போல தோண்டு தீர்மானம் மஞ்சள் ஜெரேலாக அனுப்பி முடிவோ நஷ்ட முகிம்பு நஷ்ட மிக உதவி மஞ்சள் பிரபுக்கு பிரீதி காரிய அனுசரிச்சு வாழ்க்கை சாஹாய் செயன் நல்ல மக்களை பின்பற்ற மஞ்சள் மனுஷி ஜனு வாழ் வெம்படிச்சேதா ஆவிக்குரிய தலைவர்கள் கூட உலக பிரகாரமான அரசியல் தலைவர்களை நாங்கள் முன்னோடியாக வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள் ஆத்மீய பெருக்கீயா பிள்ளைகளோடும் இருப்பதாக வாழ சம்பந்தம் தோனும் பிரபு பரிச்சரியோ உண்டனே அதனால வரக்கூடிய மேன்மையான ஆசீர்வாதங்களை இந்த மக்கள் పెద్ద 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 ఉన్నతమైన ఆశీర్వాదాలు వాళ్ళ జీవితం జిక్రో పిదా ప్రభు అయిన యేషు క్రిస్తు నామం నన్న వేడుకుంటున్నాం తండ్రి தேவபணி செய்வே கால மோதோ தேவபணி செய்வேல் கடோ போயில் காவோ என்னை கருத்தில் வை Of his call ministry is 10 Mohammed Abdullah 2nd Street, opposite International Cricket Stadium, Chepok, Chennai 600005, India. Phone 9144 Mobile phone and WhatsApp 91. 98412-71858. 8 8. Email sam at echoofhiscall.org. Website www.echoofhiscall.org. God bless you.